Kathiravan thontrum kaalai yedea, புதிய கிருபை பொழிந்திடுதே, நல் துதி செலுத்திடுவோம் இயேசுவுக்கே. கதிரவன் தோன்றும் காலையிதே. வான சுடர்கள் கானக ஜீவன் வாழ்த்திடவே பரன் மாட்சிமையே. காற்று பறவை ஊற்று நீரோடை கர்த்தருக்கே கவி பாடிடுதே. காற்று பறவை ஊற்று நீரோடை கர்த்தருக்கே கவி பாடிடுதே. கதிரவன் தோன்றும் காலையிதே. எந்தன் உதடும் உந்தனை போற்றும், என் கரங்கள் குவித்தே வணங்கும். பாக்கியம் நான் கண்டடைந்தேனே, யாக்கோபின் தேவனே என் துணையே. பாக்கியம் நான் கண்டடைந்தேனே, யாக்கோபின் தேவனே என் துணையே. கதிரவன் தோன்றும் காலையிதே. வானம் பூமி யாவும் படைத்தீர், வானம் திறந்தே தோன்றிடுவீர். ஆவலடங்க என்னையும் அழைக்க ஆத்தும நேசரே வந்திடுவீர். ஆவலடங்க என்னையும் அழைக்க ஆத்தும நேசரே வந்திடுவீர். கதிரவன் தோன்றும் காலையிதே. காட்டில் கதறி கானக ஓடை கண்டடையும் வெள்ளிமான்களைப் போல், தாகம் தீர்க்கும் ஜீவ தண்ணீராம் தற்பரன் இயேசுவை தேடிடுவோம். தாகம் தீர்க்கும் ஜீவ தண்ணீராம் தற்பரன் இயேசுவை தேடிடுவோம். கதிரவன் தோன்றும் காலையிதே. கர்த்தர் கிருபை என்றென்றும் ஓங்க, கர்த்தரே நல்லவர் என்றுரைப்போம். கேருபீன்கள் மத்தியில் வாழும் கர்த்தர் இக்காலையில் எழுந்தருள்வார். கேருபீன்கள் மத்தியில் வாழும் கர்த்தர் இக்காலையில் எழுந்தருள்வார். கதிரவன் தோன்றும் காலையிதே. புதிய கிருபை பொழிந்திடுதே, நல் துதி செலுத்திடுவோம் இயேசுவுக்கே. கதிரவன் தோன்றும் காலையிதே.